நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் ஆறு பேர் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன? மேலும் ஆறு பேர் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆறு பேர் யார்? அவர்கள் மீது என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு?
வணக்கம். இந்த கேரளா பிரபல நடிகை காரில் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆறு பேர் குற்றவாளி என்று தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கில் நடிகர் திலீப்பும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இந்த வழக்கினுடைய பின்னணியை பொறுத்த வரைக்குமே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரியில் ஒரு பிரபல மலையாள நடிகை கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வழக்கு எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு விசாரணை கட்டங்கள், துணை குற்றப்பத்திரிகைகள் மற்றும் நீதித்துறை தலையீடுகள் வழியாக நகர்ந்துள்ளது. இந்த சம்பவம் நடந்து தொடங்கிய ஹேமா கமிட்டி வரை கேரளா திரைத்துறையில் என்னென்ன நடந்தது என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பிப்ரவரி பதினேழாம் தேதி பிரபல மலையாள நடிகை ஒருவர் கொச்சி அருகே கடத்தப்பட்டு ஓடும் காரில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை வீடியோவாக எடுத்து பின்னாளில் நடிகையை பிளாக்மெயில் செய்ய திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நடிகை உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மூவர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டனர். ஆனால் முக்கிய குற்றவாளியான பல்சர் சுனில் தலைமறைவாக இருந்தார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி பல்சர் சுனில், விஜு நீதிமன்றத்தில் சரண சரணடைந்தார்கள். பாதிக்கப்பட்டவரின் தொலைபேசி மற்றும் மெமரி கார்டு காவல்துறை வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பல்சர் சுனில் மற்றும் ஆறு பேர் மீது முதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. மே பதினெட்டாம் தேதி சினிமா கலெக்டிவ் பெண்கள் அமைப்பு முதலமைச்சரிடம் நடவடிக்கை எடுக்க கோரி இந்த வழக்கை தீவிரப்படுத்த கோரி அவர்கள் மனு அளித்தனர். ஜூன் மாத இறுதியில் விசாரணை தீவிர
ராஜேஷ், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் ஆறு பேர் குற்றவாளிகளாக அறிவித்த நீதிமன்றம் திலீப் விடுதலை என நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் ஆறு பேர் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கக்கூடிய சூழலில் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இதனையும் நீதிமன்றம் தீர்ப்பாக வழங்கியிருக்கிறது. நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் ஆறு பேர் குற்றவாளிகளாக அறிவித்த நீதிமன்றம் நடிகை இந்த வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.
தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, நடிகை பாலியல் வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், விவரம் என்ன?
வணக்கம். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் அங்கமாலி அருகே கூடிய அத்தானி பகுதியில் கடந்த பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று பிரபல நடிகை ஒருவர் படப்பிடிப்பு முடிந்து கேரவனில் சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் காரில் வந்த கும்பல் கேரவனை தடுத்து நிறுத்தி அதன் உள்ளே அத்துமீறி நுழைந்தது. அங்கு இருந்த நடிகைக்கு பாலியல் துன்புறுத்தலும் கொடுக்கப்பட்டிருந்தது. இது குறித்து நடிகை அளித்த புகாரின் பேரில் மாநில குற்றப்புலன் விசாரணை பிரிவு போலீசார் விசாரித்து வந்தார்கள். விசாரணையில் பெரும்பாவூர் அருகே கூவப்பட்டியைச் சேர்ந்த பல்சர் சுனில் என்கிற சுனில்குமார் என்பவர் உட்பட சிலர் அந்த செயலில் ஈடுபட்டதும் அவர் நடிகையின் கார் டிரைவராக இருந்ததும் தெரிய வந்தது. அவரை போலீசாரும் கைது செய்தார்கள். பின்னர் இந்த வழக்கில் மலையாள பிரபல நடிகர் திலீப்புக்கும் நடிகைக்கும் ஏற்பட்ட முன்விரோதம் தான் காரணமாக இருக்கிறதாகவும் திலீப் சதி திட்டம் தீட்டி நடிகைக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தது தெரிய வந்தது. நடிகர் திலீப், பல்சர் சுனில் உட்பட எட்டு பேரை போலீசார் கைது செய்தார்கள். இந்த வழக்கு விசாரணையானது எர்ணாகுளம் முதன்மை செஷன்ஸ் கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் எனக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் திட்டமிட்டு தன்னை சிக்க வைத்துள்ளதாக நடிகர் திலீப் தரப்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் இருநூத்தி ஐம்பத்தோரு சாட்சிகளிடம் விசாரணையும் நடத்தப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நடிகையை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சம்பவத்தில் நடிகர் திலீப் மீதான வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்து தற்போது இந்த வழக்கில் அவர் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். இதில் நடிகர் பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சம்பவத்தில் நடிகர் திலீப் மீதான வழக்கு குற்றச்சாட்டுக்கு வைக்கப்படவில்லை என்று கூறி தற்போது அவரை விடுதலை செய்து நீதிமன்ற எர்ணாகுளம் நீதிமன்றம் தற்போது இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. மேலும் நடிகர் திலீப் விடுவிக்கப்பட்டது ஏன் என்ற கேள்வியும் தொடர்ந்து தரப்பில் மனுதாரர் தரப்பில் தொடர்ந்து கேள்வி வைக்கப்பட்டிருக்கிறது. நடிகை பால் பாலியல் துன்புறுத்தல் சம்பவத்தில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த சம்பவமானது நடைபெற்றிருந்தது. இதைத் தொடர்ந்துதான் தற்போது இந்த வழக்கு வழக்கில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பிரபல நடிகர் திலீப் தற்போது இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படுவதாக எர்ணாகுளம் நீதிமன்றம் தற்போது ஒரு பரபரப்பு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. நடிகர் திலீப்பின் நண்பரான சரத் என்பவரையும் விடுதலை செய்திருக்கிறது எர்ணாகுளம் நீதிமன்றம். நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கின் தீர்ப்பானது இன்று வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த சூழலில் ஆறு பேர் குற்றவாளிகளாக எர்ணாகுளம் நீதிமன்றம் அறிவித்திருந்த நிலையில் திலீப் மற்றும் அவரது நண்பரையும் விடுவித்திருக்கிறது நீதிமன்றம். நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் ஆறு பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காரில் கடத்திச் சென்று நடிகையை பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கு ஆறு பேர் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த சூழலில் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரது நண்பர் சரத்தும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். நாட்டை உலுக்கிய நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நடிகர் திலீப்பின் நண்பரான சரத் என்பவரையும் விடுதலை செய்திருக்கிறது எர்ணாகுளம் நீதிமன்றம்.
அண்மை செய்தியாக பார்க்கிறோம். திலீப்பின் மீதான குற்றம் நிரூபிக்கப்படாததால் விடுதலை என எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ். நடிகர் திலீப் மீதான குற்றம் நிரூபிக்கப்படாததால் அவர் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த சூழலில் ஆறு பேர் குற்றவாளிகளை நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இந்த ஆறு பேர் யார், விவரம் என்ன?
இந்த வழக்கை பொறுத்த வரைக்குமே பல்வேறு தொடர்ச்சியான விம விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. சாட்சிகள் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஓரு சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில்தான் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆறு பேர் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக இந்த விஷயத்தை, இதோடைய பின்னணியை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் அங்காமலி அருகே இருக்கக்கூடிய அத்தானி பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரபல நடிகை ஒருவர் படப்பிடிப்பு முடிந்து கேரளாவுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் வந்த காரில் கும்பல் அவர் சென்றிருந்த கேரவனை தடுத்து நிறுத்தி அதன் உள்ளே அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த நடிகைக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாக அப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது குறித்து நடிகை அளித்த புகாரின் பேரில் மாநில குற்றப்புலன் விசாரணை பிரிவு போலீசார் விசாரித்து வந்தனர். விசாரணையில் பெரவாவூர் அருகே கூவப்பாடியை சேர்ந்த பல்சர் சுனில் என்கின்ற சுனில் குமார் என்பவர் உள்பட சிலர் அந்த செயலில் ஈடுபட்டதும் நடிகையின் கார் டிரைவராக இருந்ததும் தெரிய வந்தது. அவரை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் மலையாள பிரபல நடிகர் திலீப் குமார் நடிகைக்கு முன் விரோதம் காரணமாக இவர் சதித்திட்டம் தீட்டியிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதன் பேரில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். அதில் பல்சர் சுனில் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த விசாரணை என்பது எர்ணாகுளம் முதன்மை சென் முதன்மை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, திட்டமிட்டு என்னை சிக்க வைத்துள்ளதாக நடிகர் திலீப் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் விசாரணை என்பது நடைபெற்றது. இந்த நிலையில்தான் இந்த தீர்ப்பு என்பது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. சுனில்குமார் உட்பட ஆறு பேர் இந்த குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நடிகர் திலீப்பிற்கும் இதற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அதே நேரத்தில் அவர் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதற்கான சாட்சியங்கள் எதுவும் இல்லை என்பதற்காக அவர் விடுதலை செய்யப்படுவதாக நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.